Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பராக சுரக்காய் வச்சு ஒரு சப்பாத்தி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, ஒரு கப் அளவு சுரக்காய் நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், இது எல்லாமே ஃபஸ்ட்டு பேசிக் மசாலா தான் இதில் சேர்க்குறது, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பொடியாக கட் பண்ண மல்லித்தழை, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய், இதை வந்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர், இஞ்சியும் பச்சை மிளகாவையும் இடித்து சேர்த்துட்டு கொஞ்சம் கசூரி மேத்தி சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு எடுத்தடுப்புலேயே தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து இந்த காய், தயிர் இதில் இருக்கிற தண்ணியே வந்து நமக்கு ஓரளவுக்கு அது வந்து நல்லா பிசைகிறதுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தேவைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து பிசையணும். இல்லைன்னா வந்து சப்பாத்தி இழைக்க வராது, மாவு வந்து ரொம்ப லூஸ் ஆகிடும். ஏன்னா சுரைக்காய் சேர்த்துருக்கிறதுனால அது லூஸ் ஆகிடும். இப்போது நம்ம ஓரளவுக்கு நல்லா மாவை பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அப்படி மாவை பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். மாவு பிசைஞ்சு ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டாம், உடனே இழைச்சி போட்டுடலாம். இப்போ நான் அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டேன். சின்ன உருண்டை மாவை எடுத்துகிட்டு சப்பாத்தி வந்து நல்லா இழைச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம அப்படியே திருப்பி போட்டு இதை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் கேர்டு தான் சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். நார்மல் கெட்டி புளிக்காத தயிர் எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, தனி மிளகாத்தூள், சீரகத்தூள் அது மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் கிடையாது. இப்போது நான் இன்னொரு ஒரு சப்பாத்தியும் சேர்த்து போட்டுக்கிறேன். இதே மாதிரி போட்டு நல்லா சுட்டு எடுத்தோம்னா சூப்பரான சுரக்காய் சப்பாத்தி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. என்ன என்கரேஜ் பண்ணலான்னு நினச்சிங்கன்னா, என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள்.